Welcome you all. இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான திருக்குறளை பற்றி பார்க்க போகிறோம். அந்த திருக்குறளை திருவள்ளுவர் அவர்கள் அருமையாக எழுதியிருக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா, புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிருக்கு. இந்த திருக்குறளை kalaingnar மு கருணாநிதி அவர்கள் என்ன விளக்கம் சொல்லியிருக்கிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். உடலுடன் தங்கியுள்ள உயிருக்கு அதனை பிரிந்தால் வேறு புகலிடம் கிடையாது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த உயிர் என்பது இந்த உடம்பு என்னும் வாடகை வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். அந்த உயிர் இந்த உடம்பை விட்டு பிரிந்தால் அந்த உயிருக்கு இந்த உடம்பை விட ஒரு சிறந்த வீடு வேறு எதுவும் கிடையாது. அப்போ வந்து நம்ம உடம்பை நாம் எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்று நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன எதை எதையோ சாப்பிட்றோம், நல்லதா கெட்டதா நம்ம பார்க்கறது கிடையாது, உடற்பயிற்சி செய்கிறது கிடையாது. பல சிந்தனைகள், பல அது இல்லையே இது இல்லையே என்று அனைவரும் கவலைப்படுகிறார்கள். அதெல்லாம் தேவையே கிடையாது. அதெல்லாம் அனாவசியமான ஒரு விஷயம். அதான் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உங்களுக்கு உங்ககிட்ட ஒரு அருமையான விஷயம் இருக்குது, அதை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அது கிடைக்கலையே இது கிடைக்கலையேங்கிறதுலாம் வந்து ஒரு தவறான ஒரு பேச்சு தான், தவறான ஒரு சிந்தனை தான். அதனால் இந்த உடம்பை வைத்து தான் நம்ம எதாக இருந்தாலும் சாதிக்க முடியும். அந்த உடம்பை நாம் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். ஸோ எல்லாருக்குமே வந்து எல்லாமே இருக்குது. அதை வந்து இந்த உலகம் உணர விடாது. அதனால் எல்லாரும் போக்குவரத்து துறையிலும் பாதுகாப்பாக போயிட்டு வாங்க. சேஃப்டி சேஃப்டி மெஷர்ஸும் நல்லா எடுத்துக்கோங்க. எது எந்த விஷயம் செஞ்சாலும் அதை சேஃப்டியாக பார்த்து செய்யுங்க, தைரியமாக செய்யுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.